வணக்கம். இப்போ வந்து நவராத்திரி டைம் இல்லையா? நம்ம வீட்டிலலாம் வந்து நவராத்திரி பூஜை செஞ்சுருப்போம். அப்போ வந்து நம்ம ஆரத்தி பாடல் பாடுவோம். அம்பாளுக்கு மங்களம் பாடியிருப்போம். எப்போவுமே வந்து மங்களம் பாடணுங்க. எந்த ஒரு பூஜை செய்தாலும் கடைசியில் வந்து நம்ம வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு மங்களம் பாடணும். நான் அந்த பாடலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே நம்ம சேனலில். அதாவது அம்மன் ஆர்த்தி பாடல் அப்படின்னு போட்டிருக்கேன். பாடல் வரிகளுடன் கற்றுண்டு எல்லாரும் பாடலாம். சரி, இன்னொரு மங்களம் பாடல் பார்க்கலாம் இப்போது. சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானனாய மங்களம், ஷடானனாய மங்களம், ராஜாராம மங்களம், ராதேசியாம மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ணா மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ணா மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ணா மங்களம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க. மங்களம் அப்படின்னு ஏன் மங்களம் பாடுறோன்னா, நம்ம கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலையோ சரி, நம்ம ஏற்படுத்திய நிகழ்ச்சியிலையோ சரி, நம்ம மங்களம் பாடுகிறோம். அதாவது சுபம், மங்களம், நன்மை மற்றும் வந்து இது போன்ற நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக வர வேண்டும் என்று மங்களம் பாடுகிறோம். மற்றும் எல்லோருக்கும் நன்மையும் வளர்ச்சியும் பெற வேண்டும், மங்களகரமான வாழ்வு பெற வேண்டும் என்று மங்களத்தை பாடி நம் மங்களம் பாடுகிறோம். அதனால தான் கல்யாணத்துலேயும் சரி, நம்ம வந்து பூஜை செய்யும் போதும் சரி, கடைசியில் வந்து நம்ம இறுதியில் ஆர்த்தி எடுத்து மங்களம் பாடுவோம். மங்களம் சுபம் என்று அர்த்தம், மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு என்று அர்த்தம். இது போன்ற பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் அனைவரும் பெற வேண்டும் என்று நம்ம வாழ்த்தி நம்ம புகழ்ந்து நம்ம அந்த பாடலை பாடுகிறோம். மங்களம் பாடி நம்ம அழகாக மங்களகரமான செயலை குறித்து நம்ம பாடுகிறோம். மங்களம் மிக மிக முக்கியமானதுங்க. எப்போவுமே எந்த நிகழ்வு எடுத்தாலும் நம்ம மங்களம் பாடணும். அதாவது திருமணத்தில் வைபோகத்தில் பார்த்தாலும் சரி, நம்ம வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் வைத்து நம்ம ஆர்த்தி எடுத்து மங்களம் பாடுவோம். அதே மாதிரி ஊஞ்சலில் வந்து அம்பாளை அமர வைத்து நம்ம ஊஞ்சல் பாட்டு பாடுவோம், ஆர்த்தி பாடல்கள் பாடுவோம். அதே மாதிரி வீட்டில் கொலு வச்சுட்டு நவராத்திரியும் போது நம்ம வந்து ஆர்த்தி பாடல் மங்களம் பாடுவோம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும்.